வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் ஆ Swarnaraj, பிரிவு அலுவலர் ஓய்வு, தலைமைச் செயலகம். ஒழுங்கு நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நாம் வந்து மூணு வகையான நடைமுறைகளை கையாளுறோம். ஒன்று செவன்டீன் ஏயின் கீழ் ஒழுங்கு நடவடிக்கை, அப்புறம் செவன்டீன் பியின் கீழ் ஒழுங்கு நடவடிக்கை, மூணாவது வந்து ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செவன்டீன் பியின் கீழான ஒழுங்கு நடவடிக்கை. இதில் செவன்டீன் ஏயின் கீழான ஒழுங்கு நடவடிக்கை வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ். ஒருத்தர் தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னால் உடனே அவர்கிட்ட இருந்து விளக்கம் கேட்கணும். அவர்கிட்ட விளக்கம் வாங்கினதுக்கப்புறம் ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணிவிட்டு போயிடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் என்னென்னா அவருடைய எஸ்ஆரில் ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணதுக்கான என்ட்ரி போட்டால் போதுமானது. அவருக்கு ஏதாவது தண்டனை வழங்கப்பட்டிருந்தால் அது குறித்து அந்த ஃபைனல் ஆர்டர் சம்பந்தமான என்ட்ரி மட்டும் அவருடைய எஸ்ஆரில் என்ட்ரி போட்டால் போதுமானது. விளக்கம் கேட்குறது சம்மந்தமாக எதுவுமே வந்து அவருடைய எஸ்ஆரில் என்ட்ரி போட தேவையில்லை. இப்போ அடுத்தது பார்த்தோம்னா செவன்டீன் பியின் கீழான ஒழுங்கு நடவடிக்கை. இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ். ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணிட்டார், உடனே அவர் மேலே வந்து குற்றக்குறிப்பானை அனுப்பிச்சு அவர்கிட்ட விளக்கம் வாங்கணும். அதுக்கப்புறம் என்கொயரி ஆஃபீஸரை அப்பாயின்ட் பண்ணுவோம். என்கொயரி ஆஃபீஸர் என்கொயரி கண்டக்ட் பண்ணி என்கொயரி ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுவார். அந்த என்கொயரி ரிப்போர்ட்டை அந்த குற்றம் சுமத்தப்பட்ட அலுவலருக்கு அனுப்பிச்சி வச்சு அதன் பேரில் அவர்கிட்ட மேல் விளக்கம் வாங்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஏதாவது ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணுவோம். இப்போ இந்த ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணும்போது அவருக்கு ஏதாவது தண்டனை கொடுத்தா அந்த ஃபைனல் ஆர்டர் சம்மந்தப்பட்ட பதிவுகளை வந்து அவருடைய எஸ்ஆரில் என்ட்ரி போடணும். இந்த சார்ஜ் போடும்போது என்னென்ன சார்ஜஸ் போட்டோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எஸ்ஆரில் என்ட்ரி தேவையில்லை. இந்த மூணாவது வகை ஒன்று இருக்குது. அது வந்து ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் அவர் மேலே வந்து செவன்டீன் பியின் கீழ் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம். இப்போ இந்த மூணாவது வகையான நடவடிக்கையில் மட்டும்தான் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே அந்த இண்டிவிஜுவல் கவர்மெண்ட் சர்வெண்ட்டோட எஸ்ஆரில் நம்ம என்ட்ரியை பதிவு பண்ண வேண்டி இருக்கும். இது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த சஸ்பென்ஷன் ஆர்டர் சம்மந்தப்பட்ட என்ட்ரி வந்து உடனே அவருடைய எஸ்ஆரில் என்ட்ரி போடணும். அது ஏன் அப்படிங்கிறது தான் பின்னாடி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, அவரை சஸ்பெண்ட் பண்ணது சம்மந்தமான என்ட்ரி வந்து அவருடைய எஸ்ஆரில் என்ட்ரி போடணும். அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து அவருடைய சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணுவோம். இப்போ அந்த ஆர்டர் சம்மந்தப்பட்ட பதிவுகளும் அவருடைய எஸ்ஆரில் என்ட்ரி ஆகணும். அப்போ தான் அவர் வந்து எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரைக்கும் சஸ்பென்ஷனில் இருந்தார் அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியும். இது பார்க்கணும். அடுத்தது அவர் மேலே வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணுவோம். செவன்டீன் பியின் கீழ் என்ன நடவடிக்கையெல்லாம் எடுப்போம், அவர் மேலே குற்றச்சாட்டு சுமத்தி குற்றக்குறிப்பானை அனுப்பிச்சி வைப்போம், விளக்கங்கள் வாங்குவோம், அப்புறம் என்கொயரி ஆஃபீஸர் அப்பாயின்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்கொயரி நடக்கும், என்கொயரி ரிப்போர்ட்டை வாங்குவோம். மறுபடியும் அந்த குற்றம் சுமத்தப்பட்ட அலுவலருக்கு அந்த என்கொயரி ரிப்போர்ட்டை அனுப்பிச்சு மேல் விளக்கம் வாங்குவோம். அதுக்கப்புறம் ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணுவோம். ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணி அதில் அவருக்கு ஏதாவது தண்டனை கொடுத்தோம்னு சொன்னால் அந்த தண்டனை சம்பந்தப்பட்ட பதிவுகளை வந்து எஸ்ஆரில் என்ட்ரி போடணும். இப்போ மூணு என்ட்ரி ஆயிரும். அவரை சஸ்பெண்ட் பண்ண என்ட்ரி, சஸ்பென்ஷன் ரிவோக் பண்ண என்ட்ரி, ஃபைனல் ஆர்டரில் அவருக்கு என்ன தண்டனை கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்கான என்ட்ரி. பட் இதோடு முடிஞ்சு போகாது, இதுக்கப்புறமும் தொடர் நடவடிக்கைகள் இருக்கும். அது என்னன்னு பார்த்தோம்னா, அவருக்கு தண்டனை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அவருடைய சஸ்பென்ஷன் பீரியடை வந்து எலிஜிபிள் லீவாக ட்ரீட் பண்ணி ஆர்டர் இஷ்யூ பண்ணணும். இப்போ அந்த மாதிரி எலிஜிபிள் லீவாக ட்ரீட் பண்ணி ஆர்டர் இஷ்யூ பண்ணுறத என்ட்ரியில் கொண்டு வரணும். சப்போஸ் அவர் மீதான ஒழுங்கு நடவடிக்கையை ட்ரா பண்ணிட்டோம், குற்றச்சாட்டு எல்லாத்தையும் வந்து கைவிட்டுறோம் அப்படின்னு சொல்லி ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறோம்னு சொன்னால் அவர் சஸ்பென்ஷனில் இருந்த பீரியடு எல்லாத்தையுமே வந்து நம்ம டியூட்டியாக ட்ரீட் பண்ணி ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணணும். அப்போ இதுக்கான ஆர்டரெல்லாம் நம்ம வெளியிட்டு அது சம்பந்தமாக எஸ்ஆரில் பதிவு பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதுக்கான ரெக்கார்டை நம்ம பிற்காலத்தில் தேடி பார்த்து கரெக்டாக கொண்டு வர முடியும். இது ஒன்று. அடுத்தது அவர் சஸ்பென்ஷனில் இருந்திருப்பார். அந்த சஸ்பென்ஷன் பீரியடில் அவருக்கு வந்து அவருக்கு பிழைப்பூதியம் வழங்குறதுக்கான ஆர்டர் ஒன்று நம்ம இஷ்யூ பண்ணுவோம். அது எத்தனை பர்சன்டேஜ், ஐம்பது பர்சன்டா எழுபத்தஞ்சி பர்சன்ட் கொடுக்குறோமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம ஆர்டர் இஷ்யூ பண்ணுவோம். சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆர்டர் இஷ்யூ பண்ணுவோம். அந்த ஆர்டரும் அவருடைய எஸ்ஆரில் என்ட்ரியில் பதிவாகணும். இது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஒன்று. இப்போ இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயே ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணி அவர் மீதான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும்போது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே நம்ம வந்து எஸ்ஆரில் என்ட்ரி போடுறது கட்டாயமாயிருது. இப்போ சஸ்பெண்ட் பண்ணி செவன்டீன் பியின் கீழ் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து கடைசியாக அவருக்கு வந்து நம்ம ஒரு இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணுற மாதிரியான ஒரு தண்டனை கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவ்வளோ ப்ராசஸ் நம்ம கொள்ள வேண்டியதில்லை. எதில்? செவன்டீன் ஏயில். செவன்டீன் ஏயின் கீழ் நம்ம ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து உடனடியாக அவருக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணி ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டு போயிடலாம். இப்போ அந்த மாதிரியான ஒரு கிராவிட்டி உள்ள ஒரு சார்ஜஸுக்கு செவன்டீன் ஏயின் கீழேயே நம்ம வந்து நடவடிக்கை எடுத்துட்டால் சிம்பிள் ப்ராசஸாக இருக்கும். இப்போ செவன்டீன் ஏயின் கீழ் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து இன்க்ரிமெண்ட் கட் பண்ணக்கூடிய ஒரு குற்றத்துக்கு நம்ம வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணி செவன்டீன் பியின் கீழ் ஒழுங்கு நடவடிக்கையெல்லாம் எடுத்து இவ்வளவு என்ட்ரிகளெல்லாம் அவருடைய எஸ்ஆரில் போட்டு லீவை ரெகுலேட் பண்ணுறது, அப்புறம் பிழைப்பூதியம் வழங்குறதுக்கு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறது, இப்போ இந்த மாதிரி வேலைகளெல்லாம் வந்து நம்ம அன்னெசரியாக தான் பார்க்கணும். அதனால் ஒரு அரசு ஊழியர் தப்பு பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால் அவர் அதுக்காக உடனே சஸ்பெண்ட் பண்ணணுமா அப்படிங்கிறத முதல்ல கருத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு தான் கவர்மெண்ட் பல இடங்களில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் சஸ்பெண்ட் பண்ணாமையே கூட ஒருத்தர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த ஒழுங்கு நடவடிக்கையை எவ்வளோ சிம்பிளாக நடத்தி ஃபைனல் ஆர்டர் இஷ்யூ பண்ண முடியுமோ, அதை வந்து எவ்வளோ சீக்கிரம் ஃபைனல் ஆர்டர் ரிசீவ் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஃபைனல் ஆர்டர் ரிசீவ் பண்ணுறது நிர்வாகத்துக்கும் நல்லது, அந்த இண்டிவிஜுவலுக்கும் நல்லது. இதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? நன்றி, வணக்கம்.